வகுப்பறை. பொழுது புலர்ந்து சூரியன் தனது பொற்கரங்களை பூமி மீது முழுமையாக பரப்பிவிட்டிருந்தான். சரண்யா ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். அம்மா எழுப்பி எழுப்பி பார்த்தார். அவள் எழும்புவதாக இல்லை. கொரோனா ஊரடங்கு உத்தரவு போடப்பட்டதிலிருந்து எல்லா வீடுகளிலும் இதுதான் நிலைமை. வழமையான பணிகள் முடக்கப்பட்டு வெளியே சென்று வர கட்டுப்பாடுகள் இருந்தமையினால் காலையில் நித்திரை விட்டு எழும்புவதில் அவசரம் காட்டாது விரும்பிய நேரம் எழும்பும் நிலைக்கு எல்லோரும் பழக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் அவள் இரவு படுக்கப் போகும்போது தலைவலி என மாத்திரை சாப்பிட்டு விட்டு படுத்தவள் இன்று காலை உணவுக்கான நேரமும் கடந்துவிட்டது. அவள் இன்னமும் எழும்பவில்லை. ஆன்லைன் வகுப்பு ஆரம்பிப்பதற்கான நேரமும் நெருங்கிக் கொண்டிருந்தது. கொரோனா ஊரடங்கு ஒரு மாத காலமாக தொடர்ந்த போதுதான் கொரோனா தொற்று பரவலை கட்டுப்படுத்த இன்னும் காலதாமதமாகும் என்பதை உலகமே புரிந்து கொண்டது. அதனால் வீட்டிலிருந்தவாறே பல்வேறு பணிகளை மேற்கொள்ள வீட்டிலிருந்து வேலை செய்தல் போன்ற நடைமுறைகளை அரசு அறிமுகப்படுத்தியிருந்தது. அதேபோல கல்வித்துறை சார்பிலும் கவனம் செலுத்தப்பட்டது. கொரோனா ஊரடங்கு நீண்ட காலத்திற்கு தொடர்ந்தால் கால ஓட்டத்தில் பிள்ளைகள் கற்றல் நடவடிக்கையிலிருந்து விலகிவிடுவார்களோ என்ற அச்சம் பெற்றோர் மற்றும் கல்வி சமூகங்களுக்கு ஏற்பட்டிருந்தது. அதன் விளைவாக ஆன்லைன் கற்றல் கற்பித்தல் முறைகளை பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள் ஆரம்பித்தன. வீட்டு அறைகள் வகுப்பறைகளாக மாறின. ஒரு வகுப்பறையில் 30 தொடக்கம் 40 மாணவர்களுடன் கல்வி கற்ற மாணவர்கள் தற்போது வெவ்வேறு இடங்களில் தனியாக இருந்து ஆன்லைன் மூலம் கற்றல் நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனர். சில மணி நேரங்களுக்கு ஆரம்பித்த ஆன்லைன் வகுப்புகள் சில கல்வி நிறுவனங்களில் மணித்தியால கணக்குகளில் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. பாடசாலைகளால் ஆன்லைன் வகுப்புகள், கல்வி திணைக்களங்களால் ஆன்லைன் பரீட்சைகள், கல்வி அமைச்சினால் அரச தொலைக்காட்சியில் நேரலை கற்றல் என தொடர்ச்சியாக வகுப்புகள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. ஆன்லைன் வகுப்புகளை தவிர வாட்ஸ்அப் மூலமும் செயலட்டைகள், மாதிரி வினாத்தாள்களை அனுப்பி குறித்த திகதிகளில் மாணவர்கள் அதற்குரிய விடைகளை சமர்ப்பித்துக் கொண்டிருந்தனர். பிள்ளைகளின் நலனுக்காக ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் அது பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு புதிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருப்பதை மறுப்பதற்கும் இல்லை. முன்பெல்லாம் தொலைக்காட்சியை பாராதே, அலைபேசியை பாராதே என பிள்ளைகளை தடுத்து கொண்டிருந்த பெற்றோர் ஆன்லைன் கல்விக்காக இன்று தொலைக்காட்சியை பார், அலைபேசியை பார் என சொல்லும் நிலை வந்துவிட்டது. இப்போதெல்லாம் பிள்ளைகள் கையில்தான் பெற்றோரின் அலைபேசி காணப்படுகின்றது. 2-3 குழந்தைகள் இருக்கின்ற வீடுகளில் ஒரே ஒரு அலைபேசி அல்லது கணனியை வைத்துக்கொண்டு ஒரே நேரத்தில் ஆன்லைன் வகுப்புகளில் கலந்து கொள்வதில் பிரச்சனைகளை எதிர்நோக்குகின்றனர்.
ஆன்லைன் வகுப்புகளில் பிள்ளைகள் ஈடுபடும் போது பிள்ளைகள் பார்க்கத்தகாத இணையதளங்களின் குறுக்கீடுகள் ஏற்படுவதும் பெற்றோர் பிள்ளைகளை முகம் சுளிக்க வைக்கின்றது. 6 மணித்தியாலங்களுக்கு பாடசாலைகளில் தொடர்ச்சியாக வகுப்புகளை நடாத்துகின்ற போது ஆன்லைன் வகுப்புகளை நடாத்துவதில் என்ன பிரச்சனை என கேட்பவர்களும் இல்லாமல் இல்லை. பெரியவர்களுக்கே 8 மணி நேரம் தொடர்ச்சியாக வேலை நோக்கத்திற்காக கணனியை பயன்படுத்தி கொண்டிருந்தால் உடல் உள பிரச்சனைகள் வரும் என மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். அப்படி இருக்கையில் பாடசாலை மாணவர்களுக்கும் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதாகவே இருக்கின்றது. அப்படி ஒரு பாதிப்பினால்தான் இரவு முழுவதும் சரண்யா அவதிப்பட்டிருந்தாள். விரைவில் பொது பரீட்சையை எதிர்நோக்கியிருக்கும் அவள் படிப்பில் கவனத்தை செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருந்தமையினால் தொடர்ச்சியாக ஆன்லைன் வகுப்புகளில் கலந்து கொண்டதுடன் தொலைக்காட்சியின் கல்விசார் நேரலை நிகழ்ச்சிகளையும் பார்த்து வந்தாள். நேரம் மதியத்தை தொட்டபோதுதான் சரண்யா எழுந்து வெளியே வந்தாள். வானொலியில் மதிய நேர செய்திகள் ஒலித்துக் கொண்டிருந்தது. எதிர்வரும் ஜூன் 29ஆம் திகதி பாடசாலைகளை மீண்டும் திறப்பதற்கு அரசு நடவடிக்கையினை எடுத்துள்ளது என செய்தி தொடர்ந்து கொண்டிருந்தது. பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்ட போது ஏற்பட்ட மகிழ்ச்சியை காட்டிலும் தற்போது மீண்டும் பாடசாலைகளை ஆரம்பிக்க உள்ள செய்தி அவளுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை கொடுத்தது. ஆன்லைன் கற்றல் தற்காலிக தீர்வே ஒழிய வகுப்பறை கற்றல் தான் நிரந்தர தீர்வு.